Welcome back to new video. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த வாரம் வந்து அப்டேட் பற்றி தான் பார்க்குறோம். ஸோ ஒவ்வொன்றா ப்ரைஸோட அப்டேட் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் 9th ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கடையோட நேம் வந்து ரினு மொபைல்ஸ். நம்மக்கிட்ட all over India free shipping பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் 10 to 15 days வந்து செக்கிங் வாரண்டியோட கொடுக்குறோம். ஸோ அதெல்லாம் நிறைய ப்ராடக்ட் வந்து பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 12 Pro Plus 12 GB RAM variant 256 GB எடுத்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கும், 8 128 பார்த்தீங்கன்னா 24,000 கொடுக்குறோம். எல்லாமே 10 மாதம் 8 மாதம் வாரண்டியோட வர செட்டு. ஸோ எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. நாடு OnePlus நாடில் வந்து 12 GB RAM variant 256 GB பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய்க்கும், 8 128 பார்த்தீங்கன்னா 14,000 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ அதில் 664 பார்த்தீங்கன்னா 12,000 கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5G support பண்ணுற மாடலு, ரொம்ப தெளிவாக புத்தம்புது கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 10 Pro, 10 Pro பார்த்தீங்கன்னா வெறும் 28,500 ஃபுல் கிட்டோட கொடுக்குறோம். 12 GB RAM 256 GB storage. So மார்க்கெட்டில் 8 GB ரேமே அந்த ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம 12 GB RAM 28,500 full கிட்டோட கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V29 Pro 12 GB RAM 256 GB storage. இது நம்ம ரெண்டு மொபைலில் ஃபுல் கிட்டோட வெறும் ஜஸ்ட் 28,000 கொடுக்குறோம். விவோவில் V29 Pro பக்காவான செட்டு, தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V27 5G 12 GB RAM 256 GB storage 23,500 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். எட்ஜ் மாடலு 23,500 விவோவில் V27 கொடுத்துட்றோம். அதில் விவோவில் V29 Pro 12 GB RAM 256 GB storage. இது ஃபுல் கிட்டு 7 மாதம் வாரண்டி இருக்குது. 29,000 கொடுக்குறோம். அதாவது வாரண்டி இருக்க பீஸ், இதுவும் வாரண்டி இருக்குது. இது ஒரு 5 மாதம் இருக்கும். 28,000 ரூபாய்க்கும் இது 29,000 கொடுக்குறோம். அதில் V29 Pro 8 GB RAM 256 GB storage 28,000 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டு 7 மாதம் வாரண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா Reno 10 Pro Plus 12 256 நிறைய பேர் கேட்டிருந்த மாடலு 31,000 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட இருக்குது. 4 மாதம் வாரண்டியோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlusல 10R, 10R வந்து 8 128 19,500 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட இருக்குது. ஸோ டைமென்சிட்டி ப்ராசரில் வர மாடலு, 120 வாட் சார்ஜரோட வர செட்டு 19,500 கொடுக்குறோம். பார்க்குற model Oppo Reno 11 Pro 12 GB RAM variant 256 GB storage full கிட்டோட வந்துடும். ஸோ ஒன்று 9 மாதம் வாரண்டி இருக்குது. இது நம்ம ரெண்டு மொபைலில் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 27,500 கொடுக்குறோம். புதுசு 40,000 ரூபா இருக்க செட்டு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V29 5G 8 128. So இந்த இடத்துல லைட்டாக ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். 21,000 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். அதில் V29 5G demo phone ஒன்றும் வாரண்டியோட வந்துடும். 24,000 கொடுக்குறோம் 8 128. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus Nord, நாடில் 8 128 12,000 கொடுத்துட்ருக்கோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F23 5G 8 GB RAM variant 256 GB storage. So 13,500 கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். Latest model. அடுத்து பார்க்குற மாடல் Nord CE3 Lite.
8 128 14,500 கொடுக்குறோம். ஸோ புத்தம்புது கண்டிஷனில் ஒன்றா 10 மாதம் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஜியோமியில் 12 ப்ரோ. 12 ப்ரோவில் வந்து 12 256 இருக்குது. ஃபுல் கிட்டோட வரும். 85,000 லான்ச் ஆன மாடலு. ஸோ ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 1ல் வர செட்டு 28,000 பண்ணி கொடுத்துடலாம். 120 வாட் சார்ஜரோட வர மாடலு. ஸோ அதில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 28,500 பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ரொம்ப டிமாண்டான மாடலு Xiaomi 12 Pro. 5000 mAh பேட்டரியோட வர model. 45 watt fast charging support இருக்குது. ஒரு தரமான டிவைஸு. கேமரால வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா 50 MP தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் வேறு மாதிரி இருக்கும். 28,000, 28,500 Xiaomi 12 Pro பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V25 Pro 8 128 17,500 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து சாம்சங்கில் S21 Plus 8 128 23,500 பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்து Samsung A54 8 128 full kit டெமோவோட வர மாடல் 21,500 பண்ணி கொடுத்துடலாம். சாம்சங்கில் A54 series செகண்ட்ஸே அந்த ரேட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டெமோ அன்யூஸ்டு கண்டிஷனில் 21,500 பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா IP67 rating கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணியில் போட்டாலும் வந்து பெருசாக எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A34 5G 6 128 16,000 பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா latest model Samsung A15 5G 20,000 புதுசு இருக்குது செட்டு. ஒன்றும் 9 மாதம் வாரண்டி இருக்குது. நம்ம ரெண்டு மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 14,800 கொடுக்குறோம், 8 128. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங் S23 23 பார்த்தீங்கன்னா வெறும் 38,500 கொடுக்குறோங்க. க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. பீஸ் பாருங்கள், க்ளீன் நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் நீட்டாக இருக்குது. 38,500 ரூபாய்க்கு 38,500 ருபீஸ்க்கு சாம்சங் S23 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாடலில் வந்து 8 256 எடுத்திங்கன்னா 42 ரூபா வரும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங் S24 80,000 ரூபாய்க்கு லான்ச் ஆன மாடலில் இன்றைக்கி மார்க்கெட்டில் 80,000 வித்துட்டு இருக்காங்க. ஸோ 8 256 1 8 மாதம் வாரண்டி இருக்குது. நம்ம ரெண்டு மொபைலில் 53,500 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். நம்ம கிட்ட எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட தான் 90% சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் வந்து நம்ம கிட்ட எடுக்கிற ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் செக்கிங் கேரண்டி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் கம்பெனி வாரண்டியும் கொடுத்துட்ருக்கோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23 Ultra 12 256 pink colour full கிட்டோட 60,000 கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து S22 Ultra இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. ஸோ அடுத்து ஃப்ளிப் 4, ஃப்ளிப் 4ல் வந்து 8 256 இருக்குது, 33,500 இருக்குது. ஸோ ஃப்ளிப் 4ல் வந்து கண்டிஷனை பொறுத்து தான் ரேட்டு வரும். ஸோ நம்ம ஃப்ளிப் சீரீஸும் நோட் 20 அல்ட்ராவும் ரொம்ப தரமாக செக் பண்ணி தான் எடுப்போம். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும், நல்ல ரேட் கொடுத்து எடுப்போம். அதில் ஃப்ளிப் 5 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 49,000 ரூபா வரும். ஒன்று 5 மாதம் வாரண்டி இருக்குது. வாரண்டி இருக்கனால 49 ரூபா வருது. வாரண்டி இல்லாத பீஸ் எடுத்திங்கன்னா 44 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Z Fold 4 latest model 12 256. So ஒன்றைக்கும் வந்து 1,20,000 இருக்குது செட்டு. நம்ம ரெண்டு மொபைலில் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம், 58,000 கொடுக்குறோம். சாம்சங் Z Fold 4 58,000க்கு ரொம்ப ஒர்த்தான மாடலு. ஸோ பீஸும் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு தெளிவாக நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் ஃபோல்டு 4 இருக்குது. 58,000 ஃபுல் பாக்ஸ் கிட்டோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதிலே ஃபோல்டு 5 இருக்குது.
ஃபோல்டு 5 வந்து ஒன்றும் ஒரு மாதம் வாரண்டி இருக்குது. 1.5 லட்ச ரூபா இருக்குது புதுசு. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா வரும். ஸோ பீஸ் பாருங்கள், நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட் இல்லாமல் ஃபுல் பாக்ஸ் கிட்டு வித் 1 மந்த் வாரண்டியோட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80,000 ஃபோல்டு 5 கொடுத்துட்ருக்கோம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா S22 Ultra. 22 அல்ட்ராவில் வந்து 512 GB 47,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஸ்னாப்டிராகன் 8 Gen 1ல் வர செட்டு. ஸோ இதில் 256 பார்த்தீங்கன்னா 43,000, 44,000 ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா X90. X90 வந்து 35,000 கொடுத்துட்ருக்கோம். 12 GB RAM, 256 GB storage. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா X70 Pro. X70 ப்ரோலாம் ரொம்ப டிமாண்டான மாடல், 23,000 கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ஒர்த்து. ஸோ X70 ப்ரோலாம் மொதல் 27 ரூபா, 28 ரூபாய்க்கு செல் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே ப்ரைஸ் ட்ராப் ஆயிருச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா X100 launch ஆனனால. ஆனால் X70 Pro ஒரு தரமான டிவைஸ், 23,000 ரொம்ப ஒர்த்தாகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 14 Plus. 14 ப்ளஸில் வந்து 128 GB, battery health 100, 1 4 மாதம் வாரண்டி இருக்குது. ஸோ இந்த மாடல் வந்து நம்ம ரெண்டு மொபைலில் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா. வாரண்டி இல்லாத பீஸே அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வாரண்டியோட வந்திருக்கு. 48,000 ரொம்ப ஒர்த்தான மாடலு. அதில் ஐஃபோன் 14இல் 128 GB, yellow colour, 8 month warranty இருக்குது. இது நம்ம ரெண்டு மொபைலில் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 47,500 ரூபா. ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 13இல் 128 GB 36,500 கொடுக்குறோம். பேட்டரி ஹெல்த் 88, ஃபுல் கிட்டு. ஸோ நம்ம பீஸ் எடுக்கிறதும் கண்டிஷனாக இருக்கும் பாருங்கள். எந்த பீஸில் ஸ்க்ராட்ச் டென்ட் இருக்காது பாருங்கள். ஏன்னா நம்ம ரினு மொபைலுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ அந்த பேரை நம்ம எப்பயும் காப்பாற்றுவோம். அந்த மாதிரி தான் ஸ்டாக்கும் நம்ம எடுப்போம். பீஸ் வந்து 1000 2000 சேர்த்து கொடுத்து தான் எடுப்போம். என்னன்னா நல்ல ப்ராடக்ட் எடுப்போம். ஏன்னா நம்ம வாங்குறது ஒரு டைம் தான், நல்ல ப்ராடக்டாக வாங்கிக்கணும்னு சொல்லி நீங்களும் எதிர்பார்ப்பீங்க. ஸோ நம்ம கொடுக்குறதும் நீங்கள் அடுத்து நல்ல நல்ல பொருள் இருந்தால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா சஜஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட் எடுத்து நம்ம செல் பண்ணுவோம். ஸோ மெயின் வந்து இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாடல் தேவைப்படுது, இல்லை ஏதாவது ஒரு மாடலோட ஐடியா கேட்கணும், வாரண்டி கேட்கணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பர் கூப்பிட்டு ஹேண்ட் மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணினா ரெகுலரோட அப்டேட்ஸ் உங்களுக்கு அதில் கிடைக்கும். ரெகுலராக என்னென்ன ஸ்டாக் வருது, அது என்னென்ன மார்க்கெட் ப்ரைஸ்க்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் நம்ம கிட்ட எடுக்கல அப்படின்னாலும் வெளியில் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதோட ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு தெரியாது. ஸோ புதுசு என்ன ரேட் இருக்குன்னு தெரியும், செகண்ட்ஸ் என்ன ரேட் வரும்னு தெரியாதுல்ல. ஸோ இது நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரெகுலராக டெய்லி அப்கமிங் என்னென்ன புது மாடல் வருதோ அப்கமிங் ரெகுலர் வீடியோஸ் அதில் போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு மாடல் உங்களுக்கு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹார்ட்டின் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 11 11 120 GB பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் 11 64 பார்த்தீங்கன்னா 17,000 கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். வித் பேட்டரி ஹெல்த்தை பொறுத்து கண்டிஷன் மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11 64 GB, இது 84%, 20,000 கொடுத்துட்ருக்கோம். பிக்சல் 6a, 6a வந்து 6 128 18,500 கொடுத்துட்ருக்கோம். பிக்சல் 5a, 5aல டெமோ ஃபோன் வந்திருக்கு. 6 128 16,000 கொடுத்துட்ருக்கோம். பாக்ஸோட வந்துடும். ஸோ 5G device, நல்ல தரமான ப்ராடக்ட்டு.
நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது பாருங்கள். பிக்சல் 5 எல்லாம் டெமோ ஃபோனு பாருங்கள், பீஸ் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு. அடுத்து Moto Edge 40 Neo 12 256, ஒன்று 4 மாதம் வாரண்டி இருக்குது, 20,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். So Moto G54, G84 5G latest model 5,500 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒன்று 11 மாதம் 10 நாள் வாரண்டி இருக்குது, ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா Sony Xperia 1 Mark 2. இது நிறைய குவான்டிட்டி எடுத்தோம். ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த தடவை வெறும் ஒரு 15 பீஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ஒர்த்தான மாடலு, 16,000 கொடுக்குறோம். ஃபோனு பாக்ஸ் கேபிளோட வந்துடும். சோனினாவே ஒரு தரமான டிவைஸு. எக்ஸ்பீரியா 1 Mark 2 16,000 கொடுத்துட்ருக்கோம். ஸ்னாப்டிராகன் 865ல வர்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா போக்கோவில் X5, X5ல வந்து 8 256, ஒன்று 2 மாதம் வாரண்டி இருக்குது, 14,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓப்போவில் F11 6,500 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம், 4 128. போக்கோவில் F4 இருக்குது, 8 128, 16,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ விவோவில் V21e இருக்குது, 12,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம், 8 128. ஒன் ப்ளஸில் 8T இருக்குது, 12 GB RAM variant, 256 GB storage, 16,500 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒன் ப்ளஸ் 9ல் 12 256 இருக்குது, 18,500 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் iQOO 9 SE 8 128, Snapdragon 888 processor, நல்ல ஒரு ப்ராசஸரு, நல்ல மாடலு, நல்ல தரவாக தெளிவாக இருக்குது. ஸோ இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் கேட்கலாம், எல்லாமே 10,000 ரூபாய்க்கு மேலே தான் ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, ஸோ உங்கள்கிட்ட 10,000 கீழேயே இல்லையா, 10,000 செக்மெண்ட்டில் ஃபோன்ஸ் இருக்கான்னு. ஸோ நம்மக்கிட்ட இது இல்லாமல் மாடல்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட், நம்மக்கிட்ட 5,000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இப்போ உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு ஃபோன் வேணுமா, வாட்ஸ்அப்பில் 5,000 ரூபாய்க்கு பட்ஜெட்டில் என்னென்ன ஃபோன்ஸ் இருக்கோ சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம அமுச்சுடுவோம். ஸோ இது லோ பட்ஜெட் காட்டுறனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட் வந்து ஸோ ரெகுலராக கேட்குறவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணிடுறோம். ஸோ மோஸ்ட்லி 90% எல்லாருமே வந்து கொஞ்சம் பெரிய ஃபோனாக தான் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்கிறனால ஸோ அந்த மாதிரி போடுறோம். இல்லை லோ பட்ஜெட் உங்களுக்கு ஒரு வீடியோ தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ 10,000க்குள்ளே இருக்க மாடல்ஸ் ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ யார் அதிக கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிவ்அவே கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10 ப்ரோ. 10 ப்ரோவில் வந்து 12 256 30,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா Xiaomi 12 Pro 28,500 கொடுத்துட்ருக்கோம், 12 256. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 12 Pro, 12 ப்ரோவில் 8 256, ஒன்று 9 மாதம் வாரண்டி இருக்குது, 20,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விவோவில் V T2 Pro 8 128 full kit 6 மாதம் வாரண்டியோட வர செட்டு 20,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதிலே OnePlus 10 Pro, 10 ப்ரோவில் 12 256 mobile box, இது வந்து 29,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா iQOO 7, 7ல் 12 256 full kit Snapdragon 870 17,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா iQOO Z7, Z7 5G 8 128 full kit 14,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் Reno 11, Reno 11ல் வந்து லேட்டஸ்ட் மாடலில் 8 256 22,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 11, 11ல் 16 256 40,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுலேயே OnePlus 11ல் 16 256 ஃபுல் கிட்டோட இருக்குது, 39,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு வாரண்டியை பொறுத்து ரேட்டு மாறும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 11 Pro, 11 Pro வந்து 8 128 17,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மோட்டோ எட்ஜ் 30 அல்ட்ரா ஒரு நல்ல மாடலு, 12 256, Snapdragon 8 Gen 1ல் வர செட்டு, 50 MP கேமராவில் வர மாடலு, ஒரு தரமான டிவைஸு. ஸோ இந்த மாடல் நம்ம ரெண்டு மொபைலில் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா, 30,000 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ ஒரு ரொம்ப ஒர்த்தான மாடலு, அன்டச் கண்டிஷனில் இருக்குது. 30 அல்ட்ரா ரொம்ப டிமாண்டான மாடலு. அடுத்து விவோவில் V30 லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன மாடலு. ஸோ இந்த மாடல் நம்ம ரெண்டு மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் வந்து 30,000 கொடுக்குறோம். 12 256. அதில் 8 128 எடுத்திங்கன்னா 24,000 கொடுக்குறோம். 8 256 எடுத்தீங்கன்னா 26,000 ரூபா. ஸோ இந்த V30 11 மாதம் வாரண்டி இருக்குது. 30,000 12 256 கொடுக்குறோம். ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா V30e 28,000 ரூபா இருக்க மாடலு. நம்ம ரெண்டு மொபைல் அதே புதுசு தான், 24,000 கொடுக்குறோங்க. எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. 24,000 விவோ V30e கொடுக்குறோம். 1 இயர் வாரண்டியோட ஃபுல் கிட்டு, அன்யூஸ்டு கண்டிஷன். கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா டெமோ கண்டிஷனில் ஃபோன் வந்தது ஸ்டாக்கு. பாருங்கள், பீஸ் பாருங்கள், சார்ஜர் எதுவுமே யூஸ் ஆகிருக்காது. கேபிள் பாருங்கள், அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். V30e எவ்வளோ கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா 24,000 கொடுக்குறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நத்திங் 2A. 2A வந்து இப்போ தான் லான்ச் ஆன மாடலு, 11 மாதம் வாரண்டி இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்த மாடலு. ஸோ மார்க்கெட்லாம் டிவைஸ் மட்டுமே வந்திருக்கு, 19,000 ரூபா சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட ஃபுல் பாக்ஸ் கிட்டோடய பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தாங்க, 19,000 தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பீஸ் எல்லாம் நல்லா நீட் அண்ட் க்ளீவாக இருக்குது. பிளாக் 19,000க்கும் ப்ளூ 20,000 கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டு 4. ஃபோல்டு 4ல் வந்து 12 256 நல்ல ஜெனூன் கண்டிஷனில் இருக்குது, புத்தம்புது கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,000 ரூபா வருங்க. ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஃபோல்டுக்கே நம்ம வந்து அதிகமாக ஃபோல்டு ஃப்ளிப் சீரிஸ்லாம் நம்ம தான் அதிகமாக எடுக்கிறோம். ஏன்னா பீஸ் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக கிடச்சா நம்ம ஸ்டாக் பை பண்ணிடுவோம், நல்ல தரமாக இருக்கும். ஸோ இந்த மாடலில் கேமரா வேறு மாதிரி இருக்குங்க. கேமரா காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஃபோல்டு. ஸோ ஃபோல்டு உங்களுக்கு பீஸ் கிடைக்காது. இங்கே பாருங்கள், ஃபோல்டு பாருங்கள். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். ஸோ பீஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஃபோட்டோஸும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபோல்டு. ஸோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். பீஸ் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா புத்தம்புது கண்டிஷனில் இருக்கும். கண்டிஷன் பாருங்கள். ஸோ இது நம்ம ரெண்டு மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 58,000 ரூபாய்க்கு ஃபோல்டு 4 கொடுக்குறோம். ஸோ ரொம்ப ஒர்த்தான மாடலு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V20 இருக்குது. 8 128 ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ இது 10,500. இதில் மொபைல் மட்டும் எடுத்திங்கன்னா 9,500 ரூபா வரும். ஸோ இந்த வாரம் வந்த அப்டேட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன மாதிரி ஸ்டாக்ஸ் வேணும், ஸோ என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக்ஸ் எடுத்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா 8,000 10,000 5,000 வியூஸ் போயிட்டுருக்கு.
பட் என்னன்னா யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் பார்க்குறீங்கன்னு சொல்லி யூடியூப் கம்யூனிட்டிலேருந்து ஸ்டூடியோலேருந்து சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எங்களுக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கோ ஃபோன் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. மோஸ்ட்லி 90% எல்லாமே வாரண்டி ஃபோன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ செகண்ட்ஸ்னால் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். நல்ல பொருள் தான் எடுத்து நல்ல பொருள் தான் விற்கிறோம். ஸோ பயப்படாமல் எடுக்கலாம். ஏன்னா நாங்களும் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு பணம் கொடுத்து பொருள் வாங்குறோம், நல்லா நீட்டாக செக் பண்ணி தான் எடுப்போம். ஸோ பயப்பட வேணாம். All over India free shipping பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு ஒரு லைக் போட்டு ஒரு ஹார்ட்டின் பண்ணுங்கள். Thank you.